بسم الله الرحمن الرحيم.
ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார், தொழுகையில் நான் எவ்வளவுதான் மனதை ஒருமுகப்படுத்தினாலும் ஷைத்தான் வந்து பல எண்ணங்களை ஏற்படுத்துகிறான், தொழுகையிலே என்னுடைய கவனங்கள் திசை மாறுகிறது, இதற்கு நான் என்ன செய்வது என்று அவர் கேட்டிருக்கிறார். இது சைத்தானுடைய சதி. எல்லா மனிதருக்கும் இந்த பலகீனம் இருக்கிறது. மனுஷனா யாரெல்லாம் இருப்பாங்களோ எல்லாருக்கும் தொழுகையிலே கவனம் திசை மாறத்தான் செய்யும். புகாரியில அறுநூத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிசல்லாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், பாங்கு சொல்லும் போது பாங்கு சத்தத்தை கேட்டவுடன் சைத்தான் ஓடி விடுகிறான், மறுபடியும் வருகிறான். அப்புறம் இக்காமத் சத்தம் கேட்டவுடன் சைத்தான் ஓடுகிறான், மறுபடியும் வருகிறான். வந்து ஒரு மனிதன் தொழுகும் போது அவனுடைய உள்ளத்திலே பல ஊசலாட்டங்களை சைத்தான் ஏற்படுத்துகிறான். உதுக்குர் கதா ஒதுக்குர் கதா, இதை நினை அதை நினை, நமக்கு பல விஷயங்களை ஏற்படுத்துறான். அதை நினை இதை நினை என்று ஏற்படுத்தி கடைசியில் அவன் எத்தனை ரக்காய் தொழுதான் என்பது கூட அவனுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. அந்த அளவுக்கு அவனிடத்திலே ஞாபக மறதியை ஏற்படுத்தி தொழுகையிலே அவனுடைய சிந்தனையை சைத்தான் வேறு பக்கம் திசை திசை திருப்பி விடுகிறான் என்று நபிசல்லாஸ் அவர்கள் சொல்கிறார்கள். அதனால தொழுகையில நம்ம அல்லாவுக்காக வணங்குறதுக்காக போன இடத்துல நம்முடைய கவனம் வேற வேற பக்கம் போகுதுன்னா அது தப்புதான். அது அது வந்து யாருடைய வேலை? நல்லவர்களுடைய வேலை இல்ல, அது சைத்தானுடைய வேலை என்பதை நாம் அறிய வேண்டும். இது எல்லாருக்கும் வரும். வந்தாதான் நம்ம தெளிவான ஈமான்ல இருக்கும்னு அர்த்தம். ஏன்னா சைத்தான் யார்கிட்ட வந்து விளையாட்டு காட்டுவான்? நல்லவங்ககிட்ட தான் வருவான். அல்லாஹ் வணங்குறாங்களா, ஆஹா இவன் சொர்க்கத்துக்கு போயிருவான், அப்ப இவனை போக விடக்கூடாது என்று நம்மிடத்துல வந்துதான் இந்த மாதிரியான ஊசலாட்டங்களை எல்லாம் ஏற்படுத்துவான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அந்த ஊசலாட்டத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நம்முடைய கவனத்தை தொழுகையிலே அல்லாவை நோக்கி நாம் செலுத்த வேண்டும். நபிசல்லாஸ் அவங்ககிட்ட சில சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாவின் தூதரே, எங்களுடைய உள்ளங்கள்ல சில எண்ணங்கள்லாம் உதிக்கிறது, அதையெல்லாம் நாங்க வாயில பேசுறத பெரும்பாவமா நினைக்கிறோம். அந்த மாதிரி நாங்க பெரும்பாவமா நினைக்கக்கூடிய சில வார்த்தைகள் சில எண்ணங்கள் எங்க மனசுல வருது அல்லாவின் தூதரே, அதெல்லாம் நாங்க குஃப்ரா நினைக்கிறோம், ஏன் எங்க உள்ளத்துல இப்படி கெட்ட கெட்ட சிந்தனைகள்லாம் வருது என்று அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னாங்க? தாக்க சரீஹுல் ஈமான், இதுதான் தெளிவான ஈமான் என்று சொன்னார்கள். ஏன்னா சைத்தான் இப்படியெல்லாம் நமக்கு எண்ணத்தை ஏற்படுத்தினா கூட அதெல்லாம் நம்ம தூர எரிஞ்சிட்டு அதன் அடிப்படையில் முடிவெடுக்காம அல்லாஹ்வின் மீது நம்ம ஆழமா நம்பிக்கை வைக்கிறோம் இல்லையா, இதுதான் தெளிவான ஈமான் என்று சொன்னார்கள். அப்ப தெளிவான ஈமான் உள்ளவர்களுக்கு நல்லவர்களிடத்துல சைத்தான் வரத்தான் செய்வான். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன்னல்லதீன இன்னல்லதீன தகவ், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள், இதா மஸ்ஸஹும் தாயிஃபு மினஷ் ஷைத்தான், ஷைத்தானுடைய தீண்டுதல் அவர்களுக்கு ஏற்பட்டால் ததக்கரு, அவர்கள் விழித்துக் கொள்வார்கள், சுதாரித்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நல்லடியார்களுக்கும் சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தே அல்லாஹ் சொல்லலையா, இம்மா இன்ஸகன்னக மினஷ் ஷைத்தானி நஸகுன் ஃபஸ்தஇத் பில்லாஹ், ஷைத்தானிடமிருந்து ஏதாவது ஒரு தீண்டுதல் உங்களுக்கு ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதனால தொழுகையில உங்களுக்கு இந்த மாதிரி நிலை வந்து உங்களுக்கு அதிகமா வந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான், இது சைத்தானுடைய வேலை. உடனே உங்களுக்கு சைத்தானுடைய ஞாபகம் வரணும், இது சைத்தானுடைய வேலை என்று சொல்லி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லிவிட்டு அல்லாஹ் நம்மளை பார்க்கறான், அல்லாஹ் கூட நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அல்லாஹ் நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம் என்ற உணர்வை நம்ம வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இதற்கு தீர்வு. யாருமே நூறு சதவீதம் இறை நினைவோடையே தொழுக முடியாது. நம்ம நிக்கிறோம் சொன்னா அந்த தொழுகையில ஒரு பகுதி வெளியில கவனத்துக்கு போகத்தான் செய்யும், வெளி வெளி விஷயங்கள் வரத்தான் செய்யும். முடிஞ்ச அளவு அதை நம்ம என்ன செய்யணும், குறைத்துக் கொள்ள வேண்டும்.